ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருவெம்பாவை பாசுரம் பதினாறு பொருள் விளக்கம். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குழவி தந்தம்மை ஆளுடையாள், தன்னில் பிரிவிலாயம் கோமா நண்பருக்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கம் இன்னருளே என்ன பொழியாள் மழையேலோர் எம்பாவாய். பொருள்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரனின் சிற்றடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடிகளில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகின்றது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கின்றது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. விளக்கம்: ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டு பாடல். நீர் ஆவியாகிய மேலே சென்று மேகமாகி குளிந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்க வாசகர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காதவன் விளைவை கண்கூடாக அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இனியேனும் இயற்கையை மதிப்போமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்யலாம். பதினேழு திருவெம்பாவை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.